Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 165 நாள் இருக்குது. இதில் 135 நாள் வந்து படிக்க போகிறீங்க, 30 நாள் வந்து ரிவிஷன் பண்ண போகிறீங்க. சரிங்களா? ஸோ 135 நாளுமே வந்து சிலபஸ் வைஸாக லெசன்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணி வீக் வைஸாக வந்து பிரித்து உங்களுக்கு படிக்க கொடுக்க போகிறோம். மொத்தம் 23 வாரம் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ 20 வாரம் வந்து நீங்கள் படிக்க மட்டும் செய்கிறீங்க. ஸோ மீதி இருக்க 30 நாள் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் வந்து பண்ண போகிறீங்க. ஸோ ரிவிஷன்ற போது முதல் ரிவிஷன், ரெண்டாவது ரிவிஷன், மூணாவது ரிவிஷன், 3 ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ 135 நாள் படிச்சுட்டு 30 நாள் ரிவிஷன் பண்ணிவிட்டு ரிவிஷன் டெஸ்ட்டு எழுதிட்டிங்கன்னா நீங்கள் GROUP-4 எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகிட்டீங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ஷெடியூல், ஸ்டடி பிளான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். சரிங்களா? ஸோ 23ஆம் தேதி இன்றைக்கி தான் வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கூடிய லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு உங்கள் விலங்கினை தவிர வேறொன்றும் இல்லை என்று கூறியவர் காரல் மார்க்ஸ். தற்பொழுது வரையிலான அனைத்து சமுதாயங்களின் வரலாறுமே வர்க்க போராட்டத்தின் வரலாகும் சொன்னவர் வந்து காரல் மார்க்ஸ். நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறேன், எனக்கும் உறுதிமொழி அளிக்கிறேன், அமெரிக்க மக்களின் புதிய ஒப்பந்தங்களின் பேரில் என்று கூறியவர் வந்து பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். வரலாற்றின் முடிவும் கடைசி மனிதனும் சொன்னவர் வந்து பிரான்சிஸ் புக்கியோமா. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்து இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.